போட்டித்தேர்வுக்கான வினா விடைகள். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர்? விடை சி பாவலர் மணி. ஜியு போப் தொகுத்த தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூல்? பி அறநூல்களை ஆய்ந்து எழுதப்பட்டது. சரியான இணையை தேர்க. அஞ்சல் தலை வெளியீடுகள். பெரியார் உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் என்ற இணையே சரியானது. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்று கூறியவர்? விடை சி பரிதிமாற் கலைஞர். யாருடைய ஆங்கில பேச்சு வெள்ளியைப் போல ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தைப் போன்று ஒளி வீசுகின்றது என்று காந்தி கூறினார்? விடை பி எம் எம் மாளவியா. காந்தியடிகள் நிகழ்த்திய புரோச் நகர் இரண்டாவது கல்வி மாநாடு நடைபெற்ற வருடம்? விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. மூவலூர் ராமாமிர்த அம்மையாரின் நினைவாக தமிழக அரசால் வழங்கப்படும் உதவி திட்டம்? விடை பி ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டம். பொருத்துக. மதுரை தமிழ் பேரகராதி. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. தமிழ் தமிழ் அகர முதலி. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பவானந்தரின் தற்கால தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. விடை டி மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பதே சரியான விடை. வீரமாமுனிவர் இயற்றாத நூல் எது? விடை பி தமிழ் செய்யுள் கலம்பகம். திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர்? விடை பி கால்டுவெல். திராவிடம் என்னும் சொல் தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது என கூறியவர்? விடை பி ஈராஸ் பாதிரியார். பொறுத்துக. மாங்கனி, ராசதண்டனை, வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி, தமிழ் மலர். மறுபுறம் வரலாற்று புதினம், புதினம், இதழ், நெடுங்கவிதை, நாடகம். மாங்கனி வந்து நெடுங்கவிதை, ராசதண்டனை நாடகம், வேலங்குடி திருவிழா புதினம், சேரமான் காதலி வரலாற்று புதினம், தமிழ் மலர் இதழ். பொறுத்துக. ஆண்டுதோறும் தமிழர்கள் திருவிழா, தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படல், தமிழ் ஆட்சி மொழியாக, உள்ளாட்சி பொறுப்பு வகித்தல், குடியரசுத் தலைவர்களாக. மறுபுறம் Ilangai, Singapore, Malaysia, Singapore Mauritius, Penang தீவு Singapore Malaysia, Ilangai Singapore Malaysia, Puducherry Canada Britain இப்படி கொடுத்துருக்குது.
ஆண்டுதோறும் தமிழர் திருவிழா எங்கே நடக்குதுன்னா பினாங்கு தீவு, சிங்கப்பூர், மலேசியாவில் நடக்குது. தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படல் எங்கன்னா புதுச்சேரி, கனடா, பிரிட்டன். தமிழ் ஆட்சி மொழியாக எங்கே இருக்குதுன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்குது. உள்ளாட்சி பொறுப்பு வகித்தல் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. குடியரசு தலைவர்களாக எங்கெல்லாம்னா சிங்கப்பூர், மொரிசியஸில் இருக்குது. விடை டி மூன்று ஐந்து ஒன்று நான்கு இரண்டு என்பது சரியான விடை. திருவிகா தம்முடைய படுக்கை பிதற்றல் என்னும் நூலை யார் உதவியுடன் வெளியிட்டார்? விடை ஏ மு வா. நாமக்கல் கவிஞர் பெற்றதில் உயரிய விருது எது அப்படிங்கிறது கேள்வி. விடை பி பத்மபூஷன் என்பது சரியான விடை. ஞான போதினி என்ற இதழை துவங்கியவர் யார்? விடை பி பூர்ணலிங்கம். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என கூறியவர் விடை ஏ கால்டுவெல். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும் என அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார்? விடை பி நேரு. ஒரு பைசா தமிழன் வெளியிட்ட வருடம்? விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பாரதியாரை உலக கவி என விளித்தவர்? விடை சி பாரதிதாசன். ராம நாடகத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்றியவர் யார்? அதுக்கு விடை சி அருணாச்சல கவிராயர். ஏழை என்னும் அடிமை என்றும் இல்லை என கூறியவர் யாருங்கிறது கேள்வி. விடை சி பாரதியார். சமுதாயம் எனும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுக்க நச்சுக்கொல்லி மருந்தாக கருதப்படுபவர் யாருங்கிறது கேள்வி. விடை டி அம்பேத்கர். சதுரகராதி தமிழில் வெளிவந்த ஆண்டு? விடை சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? விடை சி பாரதியார். வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் பாடல் இயற்றியவர் யார்? விடை ஏ பாரதியார். கீழ்காண்பவற்றுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? விடை பி சுப்பிரமணிய பாரதியார். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி யாருடைய பாடல் வரிகள்? விடை சி உடுமலை நாராயண கவி. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? விடை ஏ காவியம். நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என புகழ்ந்து உரைத்த கவிஞர்? விடை சி பாரதியார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.